கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான மட்டன் பிரியாணி, ஒயிட் மட்டன் பிரியாணி குக்கரில் எப்படி இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் அதிகமாக மசாலாவும் சேர்க்க தேவையில்ல. இப்போ இந்த பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, இது கூடவே ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நறுக்கி வச்சுக்கோங்க. காரத்துக்கு பத்து பச்சை மிளகாவை எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு இந்த பக்கம் வர அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இதில் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறதில்ல, ஒயிட் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் சூடானதுக்கப்புறம் நாம் பட்டை கிராம்பு, அதாவது பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டதுக்கப்புறம் அஞ்சு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஒயிட் பிரியாணியை பொறுத்த வரையும் வெங்காயம் வந்து நல்லா மொருகிற அளவுக்கு வதங்க தேவையில்லை, லைட்டாக இந்த பக்குவத்துக்கு வதங்கினா போதும். இப்போ ரெண்டு கைப்பிடி அளவு புதினா மல்லி தலையை நல்லா க்ளீன் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் முக்கால் கிலோ மட்டனை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டார்டிங்கில் அரைச்சோம்ல அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன்லாம் வேணாம், இது முக்கியமாக எல்லாத்துக்கும் சேர்த்துக்கோங்க. இது தாங்க இந்த பிரியாணியில் முக்கியமான இன்க்ரீடியன்ஸு. நம்ம வந்து இதில் வந்து மிளகாய் தூள் போட தேவையில்ல, பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால எல்லாத்தையுமே போட்டு நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மட்டனில் உள்ள தண்ணி நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு லிட்டர் அளவு தயிர் ஊற்றிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பக்குவத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒயிட் பிரியாணி தான். எங்கள் வீட்டில் நல்லா காரசாரமாக சாப்பிடணுன்றதுனால நான் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க பிரியாணி மசாலாவை. இப்போ பிரியாணி மசாலா போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா முழுமையாக இந்த அளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அளவுக்கு நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி அஞ்சு விசில் போல் விசில் விட்டுக்கோங்க. நல்லா முழுமையாக மட்டன் வெந்துடும். இப்போ அஞ்சு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்ம அடுப்பை ஃபுல்லில் வச்சு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சோம். இந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ இதில் போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி அளவு தாங்க இதில் ரொம்ப முக்கியம். ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சூப்பராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். அதிகமாக மசாலா சேர்க்காம இந்த மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி ஒயிட் பிரியாணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. எப்போவும் ஒரே மாதிரி மசாலா சேர்த்து செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. குக்கரில் விசில் போட வேணாம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்குவத்துக்கு நல்லா முழுமையாக தண்ணி எல்லாம் வத்திருச்சு. லைட்டாக இது மாதிரி கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராகவும் நல்லா உதிரி உதிரியாகவும் சூப்பரான ஒரு மட்டன் ஒயிட் பிரியாணி ரெடி ஆயிரும். நல்லா முழுமையாக தண்ணி ஓரளவு நல்லா வற்றணும். அப்புறம் தான் நம்ம விசில் போடணும், அதாவது தம்மு போடணும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா முழுமையாக தண்ணியெல்லாம் வத்திருச்சு. லாஸ்ட்டாக ஃபைனலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா முழுமையாக எல்லா தண்ணியும் வற்றுனதுக்கப்புறம் இப்போ வந்து குக்கரில் விசில் போட்டுக்கோங்க. சரியாக ஒரு விசில் போட்டு டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டான நல்லா கார சாரமான ஒயிட் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ சரியாக ஒரு விசில் போட்டுடலாம். அதே நேரத்தில் விசில் போட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தம்மை ஓப்பன் பண்ணிடுங்க. நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாகவும் நல்லா சூப்பராகவும் செம்மையாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு மட்டன் ஒயிட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் கூட அந்த பாஸ்மதி ரைஸ் உடையவே இல்லைங்க, நல்லா முழுமையாக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி சூப்பரான இந்த ஒயிட் மட்டன் பிரியாணிக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதே போல் ஈரல் கிரேவி, ரைத்தா, என் பையனுக்கு ரொம்பவே பிடிச்ச வடகம், இது வச்சு தான் என் பையனுக்கு ஊட்டினேன். இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.